அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஏப்ரல் இருபது முதல் மே இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மீன லக்னம் அண்டு மீன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன லக்னம் அண்டு மீன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பயமும் பதற்றமும் போட்டி போடும் காலம். மீண்டும் உங்களுக்கான இந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். பயமும் பதற்றமும் போட்டி போடும் காலம். இப்போ தலைப்பு அறிவுறுத்தல்லேருந்து புரிஞ்சிருக்கலாம். பயமும் பதட்டமும் போட்டி போடும். ரொம்ப நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லைன்னு குழம்புற மாதிரி இருக்கும். ஏற்கனவே பல வீடியோஸில் இந்த வருஷ பலன்கள் சொல்கிறது, புத்தாண்டு பலன்கள், இதில் ராகு கேது பயிற்சியல், குரு பயிற்சி, சனி பயிற்சி எல்லா வீடியோலையும் சொல்லியிருப்பேன். எல்லாமே நெகட்டிவாக கொஞ்சம் இருக்குது. குரு பகவான் சரியில்லை, சனி பகவான் சரியில்லை, ஜென்ம சனியாக உடம்பை படுத்துகிறார். அண்டு ராகு கேதுவும் ஜென்ம ராகுவாக ஏழில் கேதுவாகலாம் இருந்து ஒரு மற்றவங்க கூட்டாளிகள் வழியெல்லாம் பிரச்சனைகள் இதுன்னு மேஜர் கோள்கள்லாம் சரியில்லை. சரி, இவங்க ஒண்டி தான் சரியில்லையா அப்படின்னா மூணு எட்டு கூடைய உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஆகாதவன் அவன் உச்சமாகறான். அதில் வேற பரிவர்த்தனை ஆகுது. ஒன்று பத்து மூணு எட்டு பரிவர்த்தனை ஆகுது. தொழில் வேலை ரீதியாக மாற்றங்கள், பயம், குழப்பம், என்ன நடக்குமோ, ம முறிவு பிரிவு வந்துருமா, இழப்பு வந்துருமா, வேலை காலி ஆயிடுமா, அப்படி அப்படின்னு பயங்கர குழப்பங்களை ஏற்படுத்துகிற மாதிரி அவர் பண்ணுவார். அண்டு உடம்பை வேற சனி பகவான் படுத்துறது ரொம்ப வீக்காக இருப்பீங்க. எட்டாம் இடத்ததிபதி உச்சங்கிறத பயம் பீதி கண்டிப்பாக வரும். அவனே மூணாம் இடத்ததிபதியாக போகிறதால மிஸ்ஸரமாக மூணாம் இடத்ததிபதியாக மூணாம் இடத்துல போய் யார் உங்கள் லக்னாதிபதி உட்கார்ந்துருக்கார். அதனால் தைரியம் இருக்கா குழப்பம்னு, அதனால தான் பதட்டம் வரும். செய்யலாமா வேணாமா, அவனை திட்டிடலாமா திட்ட வேண்டாமா அப்படின்னு பயங்கர குழப்பம் வரும். அறிவாளிகள் அது செய்ய மாட்டாங்க.
சுக்கிரன் உச்சமாகறதால கன்ஃபியூஷன் ஆகும். அவன் திட்டுனான்னா திட்டணும். ஏன்னா சுக்கிரனுடைய இயல்பு பார்த்தீங்கன்னா நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூடு வரும். பட் உங்கள் லக்னாதிபதியோட தன்மை எல்லோருக்கும் நல்லவனாக இருக்கிறது. ஸோ நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்கள் லக்னம் ராசியிலேயே உட்கார்றப்ப அதை மாதிரி வரும். ஒன்று ரெண்டு ஒன்றுக்கு ரெண்டு பார்த்துருவோம், அவனை அவனை காலி பண்ணிடுவோம், இல்லை முறிவு பிரிவுன்னு கலட்டி விட்டுருவோம், அப்படி இப்படிலாம் தோணும். கொஞ்சம் அப்படியே குழப்பம் வரும். அது கூடவே பாதகாதிபதியான புதனும் அங்கே இருக்கார். அதுதான் பெரிய தொல்லை. நாலு ஏழு குடையவன் சொந்த பந்தங்கள், சொத்துக்கள் வழியாக பிரச்சனை, மற்றவங்க கூட்டாளிகள் வழியா, சூழல் வழியா பிரச்சனைகள், எல்லாரும் டாமினேட் பண்ணுறது, நெருக்கடிகள் கொடுக்கறது, அது உங்களுக்கு அப்படி ஒரு பதட்டத்தை, ஒரு பயத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அண்ட் ஆறாம் இடத்ததிபதியான சூரியனும் உச்சமாக இருக்கிறார். கெட்டவன் வலுக்கிறப்ப பயங்கர க இதாக இருக்கும். அவன் இரண்டாம் இடத்துல வலுக்கிறப்ப பேர் கெட்டுருமோ, பெரிய அளவுக்கு கண்ணுல பிரச்சனை, வியாதி, கண்ணில் கண்ணு சரியா தெரியலன்னு ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகிறப்பையும் கவனம் தேவை. ஏன்னா எட்டாம் இடத்து சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். ஏதாவது கண்ணு கண்ணில் படாத இடத்துல படுறதுங்கிறதும் வம்பு. அண்டு ஏன்னா எட்டாம் இடத்ததிபதியாக வரும், படாத இடத்துல பட்டாலும் கண்டம் வரும். கண்ணு முக்கியமான பாவம் பா பாகம், அதுலேயும் பிரச்சனைகள் குழப்பங்கள் வரும். ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா இரண்டு ஒன்பது கூடைய உங்கள் லக்னம் ராசிக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் நீச்ச வீட்டில் இருக்கார். நீச்சமா ஐந்தாம் இடத்துல இருக்கார். ஐந்துங்கிறப்ப உங்க புத்திக்குரிய ஸ்தானம், அதுல போய் ஒன்பதுக்குரிய உட்கார்ந்து நீச்சமாக இருக்கிறதால ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுவீங்க. அதனாலதான் பயமும் பதட்டமும் மேலோங்கும், என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு. அதனால எரிச்சல்ல நீங்க என்ன பேசுறீங்க, யார்கிட்ட பேசுறீங்கன்னு தெரியாம பெரிய அளவுக்கு பெரிய மனிதர்கள்ட்ட பகை விரோதம் வர்ற மாதிரி, கண்டங்கள் ஏற்படுற மாதிரி பேசிடுவீங்க. ஏன்னா சூரியன் உச்சமாகிற, நீங்க பேசுற பேச்சு வழியா சிக்கல்கள் வரும். அண்டு மற்றவங்க முறிவு பிரிவுன்னு கேட்குற மாதிரி, உங்களுக்கு ஈக்குவலாக உள்ளவங்க, உங்களை விட கீழே உள்ளவங்க முறிவு பிரிவுன்னு கேட்குற மாதிரி அந்த கேதுவும் பண்ணி விடுவார். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க. மெடிடேட் பண்ணிட்டா புத்தி சமநிலைக்கு வந்துடும். நானும் சொல்லியிருக்கேன், மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கோள்கள் உங்களை கெடுக்க முடியாதுன்னு இருக்கேன். அப்படிதான் தப்பிக்க முடியும். கோச்சார ரீதியாக ரொம்ப சுமாராக இருக்கிறதால தசாபுத்தியும் சரியில்லைன்னா மீன லக்னம் மீன ராசி அன்புள்ளவங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையோடு தான் இருக்கணும். கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். எப்போ பார்த்தாலும் அந்த நாம ஜபம், ஏதாவது கடவுள் பேரை உச்சரிக்கிறது, கடவுள் இதுலேயே அந்த ஒரு அந்த ஒரு உணர்வுலேயே இருந்துட்டு இருக்கணும். அப்போ தான் நல்லது.
வயதானவர்கள் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போதானே பெரிய சிக்கல் வராமல், ஆஸ்பத்திரி செலவு இல்லாமல், பயம் பீதியால் மனக்குழப்பம் வராமல் தப்பிக்கலாம். இல்லாட்டி சிக்கல். ஏன்னா ஐந்து குடையவன் சந்திரனா போறாய் போகிறதால அவர் நிலையற்ற மனம் இருக்கும். ரொம்ப சேஃப்டி செக்யூரிட்டின்னு வேலை பார்க்கக்கூடியது வரும். இப்போ நேரமும் சரியில்லை, லக்னம் அவ்வளவு வழுக்குது. லக்னத்தில் நாலு கோள்கள் இருக்கிறது பயங்கர. அதுவும் கெட்டவன்லாம் பாதகாதிபதி, எட்டுக்குரியவன், விபத்துக்குரியவன், இதெல்லாம் சேர்றது ஒரு மாதிரி இருக்கும். மெடிடேட் பண்ணிக்கலன்னா ஆபத்து. நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா சூழல் அப்படி இப்படி விரக்தியின் உச்சத்துக்கு முறிவு பிரிவுன்னு சிக்கல் பயம் பதட்டம் இருந்தாலும் இறுதியாக வெற்றி வந்துடும். ஏன்னா தசாபுத்தி தான் செவன்டி ஃபைவ் பர்சன்ட். இதே நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஈவன் கெட்ட தசாபுத்தியாக இருந்தாலும் கோச்சாரம் சரியில்லைன்னாலும், அதாவது தசாபுத்தியும் சரியில்லை கோச்சாரமும் சரியில்லைன்னா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தப்பிப்பீங்க. மெடிடேட் பண்ணலன்னா ரெண்டு கெட்டு இருந்துச்சுன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். ஒரு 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 நிம்மதி சந்தோஷமே இல்லை, ஏன் வாழ்கிறோன் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சில பேர் கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டு சூசைட் பண்ணிக்கணும் போல தோணுது, இன்னும் உயிர் மட்டும்தான் இருக்குது அப்படி இப்படிலாம் பேசுகிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு தன்மை வரும். நல்ல மெடிடேட் பண்ணிக்கங்க. மெடிடேஷன் பவர் ஏறி இருக்குனாலே ஃபஸ்ட்டு பயம் போகும். உங்களுக்கு பயம் பதட்டம் தானே இங்கே இந்த மாதம் பிரச்சனைன்னு இருக்கேன். ஜாக்கிரதை, மெடிடேட் பண்ணிக்கங்க. பயம் பயம் போயிடுங்க ஃபஸ்ட்டு. கடவுள் மேலே தான் பயபக்தி இருக்கும். அவர் பார்த்துக்குவார். மற்ற யாரை நினச்சும் பயப்பட மாட்டீங்க. சூப்பராக இருக்கும். இந்த குரு பகவானும் அடுத்து நாலாம் இடம் போகிறப்ப அர்த்தாஷ்டம குருவாக இருப்பார். பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாறுறார். இருந்தாலும் தொழில் வேலை ரீதியாக ஓரளவு நல்லா இருக்கும். அதில் அர்த்தாஷ்டம குரு பெருசாக நல்லது செய்யாட்டியும் ஏதோ அந்தஸ்து மரியாதை காப்பாற்றப்படும். வேலை தொழில் ரீதியாக கூட்டாளிகள் வழியாக ஒரு திருப்தி சந்தோஷத்தை அவர் கண்டிப்பாக கொடுப்பார். லாபத்தையும் கொடுப்பார் கூட்டாளிகள் வழியாக. அடுத்து இந்த ராகு கேது ப இடப்பெயர்ச்சி ஆகிறது பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று. அந்த ஆறாம் இடத்துல கேது வர்றது கொஞ்சம் சிறப்புங்க. அது பத்தொம்போதுன்னா இந்த மாதம் பலன் இருபது வரைக்கும் சொல்கிறேன்னா லாஸ்ட் ரெண்டு நாள் தான் பத்தொம்போது இருபது. அது அது அந்த ரெண்டு நாள் ஓரளவு வெற்றி நன்மை கிடைக்கும், பயம் போகும். அது வரைக்கும் பிரச்சனை தான் கிட்டத்தட்ட பத்தொம்போதாம் தேதி வரைக்கும். தயவு செய்து மெடிடேட் பண்ணிடுங்க, அப்போ தான் உங்களுக்கும் நல்லது. நீங்கள் அன்னீசியாக பயம் பதட்டத்தோடு இருந்தீங்கன்னா அதை தான் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றவங்கள்ட்டையும் பரப்புவீங்க. ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்களுக்கும் சிக்கல். உங்களுக்கு மட்டும் கிடையாது, நீங்கள் ஒண்டி பாதிக்கப்பட போகிறதில்ல, உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கும் அது பிரச்சனை. நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க, அப்படியே ஆச்சரியமாக வரும். கோள்கள் கெடுக்க முடியாது. முன்னமே தெரியறதால தப்பிச்சிருவீங்க. இப்படி பேசிக்குவோம், இப்படி சரி பண்ணிக்குவோம், அவங்களோட இணைந்து செயல்பட்டுக்குவோம், ஒரு ஒரு சேஃப்டி செக்யூரிட்டிலாம் பார்க்க வேணாம். இறங்கி வேலை செஞ்சுக்குவோம். இப்போ நேரம் சரியில்லைன்னா மரியாதை இருக்க தான் செய்யாது. மரியாதையை பற்றி கவலைப்பட வேண்டாம். இறங்கி நம்ம வேலையை செய்வோம். அவங்கவுங்க என்ன வேணாலும் சொல்லிக்கிட்டோம். அப்படின்னு ஏதோ உங்களால் முடிஞ்சதை செஞ்சீங்கன்னாலே ஆச்சரியமாக இருக்கும். பூர்வ பாக்கியம் வீக் ஆகிறதால மெடிடேஷன் கம்பல்சரி. ஒன்பதாம் இடத்தை நீச்சமாகிறதால ஒழுங்காகவும் மெடிடேட் பண்ண மாட்டீங்க. கடவுளை போய் நிந்திப்பீங்க. என்ன கடவுள் அநியாயம் பிடிச்சவர், நான் எவ்வளவு நேர்மையானவன், என்னால் யாருக்கும் கெடுதல் கிடையாது, நான் யாருக்கும் துரோகம் மனதால கூட கெடுதல் பண்ணதில்லை, அப்படி ஒரு நல்லவன், எனக்கு இப்படி அநியாயம் பண்றாருன்னு கடவுளையும் நிந்திக்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா ஒன்பதாம் இடத்தை நீச்சமாகறப்ப அந்த தன்மை வரும் புத்தியில. அதை செய்யாதீங்க. கடவுள் இந்த மாதிரி சோதனைகள், பயம், பதற்றம் கொடுக்கறதே, இந்த பய உணர்வே இந்த ஆன்மா வலிமை பெறுறதுக்காக தான், தப்பிக்கிறதுக்காக தான். இந்த பயம் வந்தால் தான் ஒரு ஒழுங்கு இருக்கும். இல்லாட்டி லெதார்ஜிக்காக ஆடு மாடு மிருகங்கள் போல வே வேலை பார்ப்பீங்க. இந்த பய உணர்வு வருதுன்னா அந்த புத்தி வேலை சரியாக வேலை பார்க்குதுன்னு அர்த்தம். என்ன நடக்குமோன்ட்டுன்னு மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த பயத்தை நல்லபடியாக ஒரு பாசிட்டிவ் இதாக மாறிடும். இல்லாட்டி ஈகோவாக இருந்தீங்கன்னா, ஏன்னா கடவுள் மேலே பாரத்தை போட்டிங்கன்னா கடவுள் காப்பாற்றுவார். நான் நேர்மையானவன், நல்லவன், நான் முடிஞ்சால் உதவி செஞ்சுருக்கேன், யாருக்கும் கெடுதல் பண்ணல, அப்படிலாம் ஒரு உணர்வு அந்த குரு அது மாதிரி தான் பண்ண வைப்பார். அப்போ அந்த நிம்மதி, சந்தோஷம், திருப்தி கெடாதபடி எக்ஸலண்ட்டாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். நான் நெகட்டிவான பலன்கள் சொல்லியிருந்தாலும் மெடிடேட் பண்ணுறப்ப மாறும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.